சூடா இருக்கும்போது நம்மளால நல்ல எல்லாம் செய்யவே முடியாது எல்லாமும் தாவிக்க முடியும் இந்த புது செயதியையும் இந்த குடும்பம் मुझे मालूम नहीं मैं तो टाइप हूँ கி क्या बोलू इसको क्या पूछूं इससे मैं தியரிய ஜீனியஸ் இஸ் செடிக் இன்ஃபர்மேஷன் ஒரே ஒரு சாதரீй வேற என்ன குடும்பமானது செய்ய முடியுமா எnetty எனக்கு தெரியவில்லை இ பிராக்டிஸ் 3 मंथ्स வித் மீ ப்ராப்ளம் வி பிராக்டிஸ் கலியாணி ராகத்தை ஆங்கிலத்தில் லிடியன் என சொல்வார்கள் நாதஸ்வரம் என்பது மிக இனிமையான இசையைத் தரக்கூடிய ஒரு இசைக்கருவியாக இருக்கின்றது இவ்விரண்டையும் முனைத்து தனது மகனுக்கு பெயர் சூட்டி மகிழ்கிறார் ஒரு தமிழ் தந்தை அதாவது லிடியன் நாதஸ்வரம் அது மட்டுமல்லாது தனது மகளுக்கும் அமிர்தவசினி என ஒரு இனிமையான ராகத்தின் பெயரை சூட்டி மகிழ்கிறார் அதே தந்தை லிடியன் நாதஸ்வரம் தனது பதிமூன்றாவது வயதிலேயே இசையில் உலக சாதனை படைக்கிறார் இப்போது லிடியன் நாதஸ்வரத்துக்கு இருபது வயது லிடியன் நாதஸ்வரம் அமிர்தவரசனி ஆகிய இரண்டு சகோதரர்களும் உலக பொதுமறையான திருக்குறளையும் அதன் பொருளையும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கலைஞர்களையும் இருநூறுக்கும் மேற்பட்ட இசை வடிவங்களையும் வைத்து இசையோடு சங்கமிக்க வைக்கிறார்கள் அதற்கு குரலிசை காவியம் காவியமென பெயரும் சூட்டுகிறார்கள் இன்றைய நாளிலே யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்ற குரலிசை காவியம் வெளியீட்டு விழாவில் பல சிறப்பு நிகழ்வுகள் இடம்பெற்றன அனைத்தையும் வெவ்வேறு பகுதிகளாக்கி உங்களுக்காக எமது தளத்தின் மூலமாக வழங்குகின்றோம் சுப்பிரமணிய பாரதியாரின் எள்ளு கூட முதன் முதலாக யாழ் வந்து இந்த குரலிசை காவிய வெளியீட்டு விழாவிலே பங்கேற்று சிறப்புரை ஆற்றியிருந்தார் இவை அனைத்தையும் எமது தளத்தினூடாக வெவ்வேறு பகுதிகளாக உங்களுக்கு காட்சிப்படுத்த இருக்கின்றோம் இப்போது இந்த முதல் அத்தியாயத்திலே லிடியன் நாதஸ்வரம் மற்றும் அமிர்தவசினி ஆகியோரை பற்றிய ஒரு சிறப்பு காணொலி அமைய இருக்கின்றது தொடர்ச்சியாக எமது காணொலிகளோடு பயணிப்போம் I the CBS world's best. It's not an ordinary job, right? <laughs> Actually, uh, there was contestants from uh, 195 countries and there's only one winner. And, <laughs> and how long do you practice? I practice uh, 5 to 6 hours a day. I 5 six, 6 hours? And yeah. no yeah. PlayStation? Ah, You to the PlayStation. That is how you relate. Lydia, it's very difficult, please. You practice 3 months with me, it's wonderful. स्पीस इज वेरी टफ डिट वेरी इजिली मैं लिखिंग से ज्यादा सवाल नहीं कर सकता मैं मिस मुझे मालूम नहीं है मैं तो क्या बोलू क्या पूछू इससे मैं रियोल क्योंकि मेरे ख्याल से इस देश में अगर कोई म्यूजिकल जीनियस एट प्रेजेंट है तो वो है लिडियन like we just witnessed. that's incredible and so how was it to perform on the world's best it was really a different experience to me to have an opportunity to play piano in such a huge international platform and I'm thankful to the world's best team and the CBS for selecting me as a contestant and it's really a fortune to see uh, so many talents around the world and also uh, so many judges from all over the world and three American prime judges and that was just really awesome and my sincere thanks on behalf of my country and on my family to the United States of America. <laughs> <laughs> wow. Thank you. And the act with the most votes will win $1 million and be crowned the world's best. For the very last time, let's face the war of the world.

ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு அது என்னன்னா திருக்குறள் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தெய்வ புலவர் திருவள்ளுவர் முக்கியமான உலக பொதுமடைய நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு அதை இசை வடிவத்தில் எல்லாருக்கும் சேர்க்கணுங்கிறது தான் இந்த ஆசை பொருளோடு நான் பேச இருக்கிறேன் சொல்ல அதுதான் இந்த ப்ராஜெக்ட்டோட ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம் இந்த ப்ராஜெக்டில் நாங்கள் ஆயிரம் சிங்கர்ஸை பாடி வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் உங்களுக்கு தமிழ் ஆர்வம் இருக்குது தமிழ் உச்சரிப்பு சரியாக இருந்து மியூசிக் தெரிஞ்சிருந்தால் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற மெயில் அடிக்கு உங்கள் வாய்ஸ் நீங்கள் அனுப்பி வைக்கலாம் தெய்வப்புலவர் நமக்காக எழுதி வச்சு இந்த பொன்னிஷத்தை நல்ல வாழ்வியலாகவும் தெரிஞ்சிக்கலாம் அந்த நல்ல இசை வந்து இந்த திருப்பணி இனி நிறைவு பெற்றிருக்கிறது என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவிக்கும் ஒவ்வொரு குரலையும் அதன் பொருளுடன் இசையமைத்து ஒரு தனிப்பாடல் என்ற வகையில் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது தனிப்பாடல்களாகும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாடகர் பாடகைகளால் வாழ பெற்று உலகிற்கு கொண்டு சேர்க்கும் ஒரு புனிதமான இசை காவியமாக காலம் உள்ள

இவருக்கு இவ்வளவு சிறப்பு இதுவரை உலகில் என்று சொல்லக்கூடிய அந்த சாதனையை நூறாண்டு வாழ்க நலமோடு வாழ்க சிப்பரிகளை படைத்து வாழ்க ரொம்ப திருவள்ளுவர் ஒரு உலக மனிதர் திருக்குறள் ஒரு உலக இலக்கிய இதை விடவும் செய்து விட முடியாது திருவள்ளுவ மாலை என்று நான் கருதுகிறேன் எனது வாழ்க்கையை மறக்க முடியாத ஒரு நாளாக இந்த உணர்வை என்னோடு எடுத்துச் செல்கிறேன் இந்த பொரிதின் பெருதுபோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் இது ஒரு தாய் மகனை மட்டும் மகன் மகள் மகள் இரண்டு பேரையும் சான்றோன் என்று கேட்ட தாய் இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்க்கவே இல்லை

இந்த மாதிரி ஒருத்தனை படைச்சி தந்து படைக்கிறது கொண்ட தமிழ்நாடு என்ன கிடையாதுதான் ஒரு பன்னெண்டு வயசுலயும் பத்து வயசுலயும் காரியமான பண்ணிட்டு இருக்கீங்க இந்த வயசுல போய் நீங்க செய்யற சாதனை எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே இதெல்லாம் நம்மளால செய்யற கடற்பள் தாண்டுதான் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிகமாச்சு அதான் உண்மையிலேயே முதல்ல படைக்க மாதிரி ரத்தம் சூடா இருக்கும்போது நம்மளால நல்ல செயல்கள் செய்யவே முடியாது ரத்தம் கொஞ்சம் சொல்லி போனதுக்கு அப்புறம் நல்ல உணர்ந்ததுக்கு அப்புறம் யோசிக்கலாமே இவ்வளவு சின்ன வயசுல உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் அதுவும் திருக்குறளை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த நூற்றாண்டோட மிகப்பெரிய சாதனை இந்த சாதனையாதான் இருக்க முடியும் திரு வர்ஷன் ஜான்சி இவங்க ரெண்டு பேரும் தெற்கு எடுத்திருக்காங்களே தவிர உண்மையிலேயே திருவள்ளவன் அவங்க ரெண்டு பேரும் தப்பு எடுத்திருக்காருன்னு நான் சொல்றேன் திருக்குறள் இருவரையும் சொல்றது இருவரிடமும் இருவரிடமும் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்முடல ஒரே ஒரு குரல் இதுல வந்து நெடிய நரசு அமிர்த வரசு மட்டும் தான் இந்த மாதிரி ஒரு செயல செய்ய முடியும்னு திருவள்ளுவரே முடிவு தான் எனக்கு தோன்ற ஒரு விஷயம் திருவள்ளுவரே இங்க இருந்தா உங்களை நிச்சயமா அவங்களை பாராட்டி அப்படிப்பட்ட பாராட்டுக்குரிய இந்த நிலவுல நானும் கலந்து மிக மகிழ்ச்சி விஷயம் நான் நினைப்பேன்